அக்கா, எ- எதுக்காக வந்திருக்கீங்க?
நாங்கள் மாநாடுக்காக வந்திருக்கோம்.
விஜய் பிடிக்குமா?
தளபதியை ரொம்ப பிடிக்கும். தளபதிக்காக தான் வந்திருக்கோமே.
ஐயோ, நடிகரா ஏத்துக்கிட்டு அரசியல் தலைவரா ஏத்துக்க முடியுதா?
அரசியலுக்கு அவர் மட்டும்தான் வரணும். வேற யாருக்கு இருக்கு தகுதி? அவருக்கு மட்டும்தான் இருக்கு. வேற லெவல் எங்க தளபதி.
தமிழ்நாட்டுல இத்தனை கட்சி இருக்கும்போது இது அவர் எழுப்புற கட்சி மாற்றத்தை கொண்டு வருமா?
நிச்சயமா கொண்டு வரோம்.
நம்புறீங்களா?
கண்டிப்பா நம்புறோம். நூறு சதவீதம் நம்புறோம்.
எ- எதனால உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு விஜய்?
அவர் சொ அவர் சொல்ல மாட்டாரு. அவர் சொல்லாமலே எல்லாரையும் செய்ய வைப்பாரு. அதுதான் பிடிச்சிருக்கு.
நாங்கள் விஜயை வந்து பார்க்குறதுக்கோசரம் வந்திருக்கோம்.
ஆனா இது வரைக்கும் விஜய் நடிகரா நீங்க ஏத்துக்கினீங்க, இப்ப அரசியல் தலைவரா ஏத்துக்கிறதுக்கு காரணம் என்ன?
அதாவது இதற்கு முன்னாடி எம்ஜிஆர் கூட தான் நடிகராக இருந்தார். எம்ஜிஆர் வந்து எப்படி அரசியலுக்கு வந்து சாச்சாரோ அது மாதிரி நம்ம இளைய தளபதி விஜய் வந்து அரசியலுக்கு வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறோம். அதனால் அவருக்காக வந்து நாங்கள் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இங்கே விக்கிரவாண்டிக்கு வந்து வந்திருக்கோம்.
இவரை விஜய் நாங்கள்
ஆனா இத்தனை கட்சிகள், நிறைய கட்சிகள் தமிழ்நாட்டுல இருக்கு. அப்படி ஒரு மாற்றத்தை என்ன கொண்டு வரோம் நினைக்கிறீங்க?
ஆமாம், அதாவது நான் இப்போ இருக்கிற இப்போ வந்து இளைஞர்கள் வந்து அதிகமாக இருக்கும்.
செய்கிறது எல்லாமே மாற்றம் தாண்ணா.
ஸோ அதனால் வந்து இப்போ இதற்கு முன்னாடி வந்து இரு இருந்தவங்க வந்து வேறு மாதிரி, இப்போ வந்து இளைஞர்களுக்கு வந்து விஜய் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுன்ற நம்பிக்கையில், அதாவது கல்வி, மருத்துவம், மற்ற சமுதாயத்துக்கு எல்லாம் நல்லா நல்லது பண்ணுவாருன்னு அவருக்கு அவர் அவருக்காக நாங்கள் வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு ஒரு லட்சம் பேர் வந்திருக்கோம்.
மாநாடுக்கு பிறகு சுற்றுப்பயணம் பண்ணுவாரா விஜய்?
அது அவர் முடிவு.
ஆனா விஜய் ஒருவேளை கூட்டணி செஞ்சா அவரை ம- தொடர்ந்து ஆதரிப்பீங்களா?
கண்டிப்பாக ஆதரிப்போம்.
கண்டிப்பாக ஆதரிப்பேங்க.
என்ன,
அண்ணா, இப்போது விஜய் வந்து திருப்பாச்சியில் ஒரு டைலாக் ஒன்று சொன்னார்ண்ணா, நான் பண்ண போகிறது எல்லாருக்குமே புடுங்க வைப்பேன் புடுங்கும் அப்படின்னாரு. அது வந்து உண்மைதான். ஏண்டான்னா எவ்வளோ கட்சி இருக்கும், இந்த மாதிரிலாம் வந்து ஒரு உங்களுக்கே தெரியும், பெரிய பெரிய கட்சிங்க இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். எவனுமே இந்த அளவுக்குலாம் வந்து ஒரு தொண்டர்களுக்கு வந்து இவ்வளோ அட்வான்டேஜ் கொடுத்து இந்த மாதிரி ஒரு டெக்கரேஷனு இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக ஒரு செட்டு எங்கேயுமே ரெடி பண்ணதில்லை. இதுதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய பசங்களாகி முப்பது வயசு ஆகுது, இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான மீட்டிங் பார்க்குறோம். கண்டிப்பாக வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து எல்லாருமே கவர் பண்ணிட்டாரு. நாளைய முதலமைச்சராக கன்ஃபார்மாக இரண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக தளபதி அடிப்பார்.
ஒருவேளை த- தளபதி கூட்டணி போட நீங்க ஆதரிப்பீங்களா?
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி எந்த வழியோ அதே தான் தொண்டர்கள் நாங்களும் போவோம். அவர் எந்த கட்சிக்கு ஆதரித்தாலும் கண்டிப்பாக நாங்களும் வந்து அதை ஆதரிப்போம். தளபதியோட வழியில் தான் நாங்கள் போவோம் எப்போவுமே.
ஆ, எதுக்கு வந்துக்கிறீங்க?
விஜயை பார்க்கலான்ட்டு வந்திருக்கோம்.
விஜய் ரொம்ப பிடிக்குமா?
விஜய்னா யாருக்கு தான் பிடிக்காதுங்க?
இப்ப அவர் நடிகரா பார்த்திருப்பீங்க, அரசியல் தலைவரா ஏத்துக்கிறீங்களா?
கண்டிப்பாக.
தமிழ்நாட்டுல எத்தனையோ கட்சி இருக்கு, இது த- தவெக என்ன அவசியம்னு நினைக்கிறீங்க?
ம் இப்போது தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் இருக்குது. நானே டிஎம்கே தான், எங்கள் அம்மாவும் கவுன்சிலர் தான். ஆனால் வந்துட்டு டிஎம்கேலேருந்து எனக்கு ஒரு வேலை கூட வாங்க முடியல. இப்போ வந்துட்டு எல்லாருமே அவங்க தேவைக்கு மட்டும்தான் பார்க்குறாங்க. அமைச்சராகட்டும் எல்லாமே அவங்க சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் பார்க்குறாங்க. ஆனால் இவர் அப்படி இல்லைன்னு நம்புகிறோம்.
ஒருவேளை அவர் வேற யாருக்குன்னா கூட்டணி போனா அவருக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
கண் அவர் கூட்டணிக்கு போன அவசியமே இல்லையே, நாங்களே தனியாக ஜெயிச்சிருவோமே.
சரி, ஜெயிச்சிருவீங்க.
தனியாக கண்டிப்பாக ஜெயிப்போம்.
எங்களுக்கு வந்து அண்ணாவோட ஸ்பீச் பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் வந்திருக்கோம். நாங்கள் இந்த கழகத்தில் வந்து இருபது வருஷமாக இருக்கோம். அதாவது அன் கட்சி கட்சி வந்து இப்போ வந்தது. அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து அவரோட ரசிகர், தீவிர ரசிகர் தீவிர ரசிகர்ன்றதுனால நாங்கள் இப்போ அவரை பார்க்கணும், அவர் ஸ்பீச்சை கேட்கணுன்றதுக்காகவே நாங்கள் வந்திருக்கோம்.
அக்கா, இப்போ தமிழ்நாட்டில் நிறைய கட்சிகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த அஹ், விஜய் கட்சியோட தேவை என்னவா இருக்கு?
அதாவது மக்களுக்காக நான் மக்களுக்காகவே வந்திருக்காங்க. அவங்களோட அரசியல், அதாவது அவங்களோட படம் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு எங்களுக்காக வந்திருக்காங்க. அதனால அடுத்த முதல்வர் வந்து எங்கள் அண்ணாவாக தான் இருக்கும். இன்றைய முதல்வர் எங்கள் அண்ணா தான். இந்த மாநாட்டை பார்த்தாலே மற்ற கட்சிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
நடிகரா ஏத்துக்கிட்ட நீங்க அவரை இப்ப தல- அரசியல் தலைவரா ஏத்து ஏத்துக்கிறீங்க?
அதாவது வந்து எங்களுக்கு வந்து அண்ணாவை ரொம்ப பிடிக்குன்றது ஒரு பக்கம், எங்களுக்காக எல்லாமே செய்வாங்கன்றதுக்காகவே நாங்கள் இதுக்கு வந்திருக்கோம். எங்களுக்காகவே எல்லாமே செய்வாங்க. முதல்வர், அடுத்த முதல்வர் வந்து எங்கள் அண்ணா தான். அதுக்கு கன்ஃபார்ம் எல்லாருக்குமே. அது இந்த மாநாடை பார்த்த எல்லாருக்குமே தெரியும். வாழ்க.
இப்ப அவர் கூட்டணியா இருந்தா அவர் கூட பணி பயணிப்பீங்களா? ஒருவேளை கூட்டணி போனா?
பயணிப்போம். எங்க அண்ணா என்ன சொல்றாங்களோ அதன்படி தான் நாங்கள் செயல்படுவோம். அண்ணா என்ன செஞ்ச கரெக்டாக செய்வாங்க, அதன்படியே நாங்கள் நல்லா நடப்போம்.
நன்றி. அக்கா, எதுக்காக அக்கா வந்துக்கிறீங்க?
தலைவரை பார்க்கறக்கா வந்திருக்கோம். நான்
அக்கா, இது வரைக்கும் அவரை வந்து சினிமா சினிமால ஏத்துக்கிட்டீங்க, ஆனா அரசியல்வாதியா ஏத்துப்பீங்களா?
கண்டிப்பா, டெஃபினெட்லி மாற்றம் வேணும். அதுக்காகவே தலைவர் வரணும்.
ஏத்துக்கிறது தான் அவ்வளோ பெரிய கூட்டமே.
தமிழ்நாட்டுல நிறைய அரசியல் கட்சி இருக்கு. இதுல விஜய் கட்சி வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் செய்யறத சொல்ல மாட்டோம்ல. எப்போ செய் எப்போ செய்வோம், எப்படி செய்யணும் தெரியாது. ஆனால் செய்யும் போது கரெக்டாக செய்வோம். அது மக்களை உறுதி ஆட்சி அமைச்சா நாங்கள் செய்யும் போது கரெக்டாக செய்வோம்.
விஜய்க்கு என்ன சொல்லலாம்னு பாக்குறீங்க?
விஜய்க்கு
கப்பு முக்கியம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
நம்ம நம்ம காலம்.
இருபத்தி ஆறு கப்பு முக்கியம் பிகிலே.
Thank you.
இது வந்து மாநாடு இல்லை, மொத்த இந்தியாவுடைய இந்துக்களுடைய ஃபெஸ்டிவல்.
எதுக்காக வந்திருக்கீங்க?
நாங்கள் எங்கள் எங்கள் தலைவரை பார்க்க வந்திருக்கிறோம்.
விஜய்னா ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
எதுக்காக்கா?
எதுக்காகன்னு சொல்ல, சின்ன பிள்ளையிலேருந்தே பிடிக்கும்.
இல்ல, சினிமால அவர் ஏத்துக்கிட்டீங்க, அரசியல்வாதியா அவர் ஏத்துக்கிறீங்களா?
ஏற்றுக்கிறதுக்காக தானே வந்திருக்கிறோம்.
தளபதி தளபதி தான் எங்களுக்கு உயிர்.
சினிமால அவர் ஏத்துக்கிட்டீங்க, அரசியல்வாதியா அவரை ஏத்துக்கிறீங்களா?
சினிமாவிலும் சரி அரசியலும் சரி, அவர் என்னைக்குமே எங்களுக்கு தளபதி தான். என்னைக்குமே. எத்தனை அண்ணன் இட்லியும் தோசையும் சாப்பிடுங்க, ஒரு நாள் நாட்டுக்கோழி குழம்பும் சாப்பிட்டு பாருங்க. எங்க தளபதி தளபதி தான். அண்ணன் யாரு? தளபதி.
இது
விஜய் பார்க்க வந்திருக்கோம். விஜய் பார்க்க வந்திருக்கோம்.
ஆ, ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
ஆ, ஏத்துக்கிறோம்.
ஏத்துக்குவோம்.
அரசியலுக்கு வாங்க, நாங்க ஓட்டு போறோம் சொல்ல போறோம்.
விஜய் என்ன அரசியலுக்கு வாங்க, நாங்க எல்லாரும் ஓட்டு போடுவோம்.
நாங்கள் வேலூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கிறோம். தளபதியோட தீவிர ஃபேன்ஸ் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே. தளபதினா அவ்வளோ உயிர். நிச்சயம் தளபதி வந்து நாளைக்கு வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம் கண்டிப்பாக ஆவார். அதாவது இது வரைக்கும் ஆண்டு இருக்கிற கட்சியும் சரி, ஆள போகிற கட்சியும் சரி, யாரும் சரியான இதுவரையிலையும் தமிழ்நாட்டில் சரியாக பண்ணதில்லை. இனி தமிழகத்துக்கு ஒரு நல்ல தீர்வு அது நம்ம தளபதி தான் தரப்போகிறாரு. தளபதி, தளபதி, தளபதி.